இன்னொரு ஒரு திட்டத்தை வகுத்தாங்க. என்னன்னா, மக்களுக்கு மத்தியில இந்த ரசூல்லா பத்தி, முஹம்மதை பத்தி பிழையான ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்குறது. அதுக்காக ஒரு திட்டத்தை வகுத்தான் வலீத் இப்னு முகீரா. வலீத் இப்னு முகீராவுடைய தலைமையில எல்லா மக்கால இருக்கிற எல்லா குறைஷி கோத்திரங்களையும் ஒன்று கூட்டுறாங்க. ஒன்று கூட்டி வலீத் இப்னு முகீரா ஒரு கருத்தை சொல்றாங்க. யா மாஷர குரைஷ், இது ஒரு மிக முக்கியமான செய்தி பாருங்க. அவர் எப்படி சொல்றாங்க? யா மாஷர குரைஷ், குறைஷியர்களே, இந்தா வருது ஹஜ்ஜுடைய காலம் வருது. அந்த காலத்துல ஹஜ்ஜி நிறைவேற்றி வந்தார்கள். இப்ப மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? எல்லா புறங்களிலும் இந்த அரபு தேசத்துல இந்த எல்லா புறங்களும் இங்க வருவாங்க. வந்தா என்ன நடக்கும்? இந்த முஹம்மதுடைய தாவா பிரச்சாரத்தை அவங்க கேட்பாங்க. இப்ப என்ன செய்வார்? இந்த முஹம்மது என்ன செய்ய மாட்டார்? சும்மா இருக்க மாட்டார். வருகின்ற எல்லோருக்கும் ரசூல் அல்லாஹ்வுடைய இந்த தாவா பிரச்சாரத்தை அவர் எத்தி வைப்பார். எனவே எங்களுக்கு மத்தியில் ஒரு உடன்பாடு வேணும். இந்த வார எல்லா கோத்திரத்துக்கும் ஹஜ்ஜுக்காக வார எல்லாட்டையும் பேய்த்து நாங்க ஒரே கருத்துல, ஏகோபித்த கருத்துல இந்த ஆளை பத்தி சொல்லுவோம். இனி என்ன சொல்லுவோம் இவரை பத்தி? ஏன்னா இவர் யாரும் இவருக்கு யாரும் செவிசாக்க கூடாது, யாரும் கேட்க கூடாது. எனவே இவரை கேட்காம வார எல்லார்கிட்டையும் ஒரு பிரச்சாரம் செய்யணும். நாங்க இந்த ஆள் கிட்ட போகப்படாது, இவர் இப்படியான ஆள், எனவே நாங்க எப்படியான ஆள் என்று சொல்லுவோம்னு சொல்லி இந்த வலீத் இப்னு முகீரா எல்லார்கிட்டையும் ஆலோசனை கேட்கிறாங்க. ஆலோசனை கேட்டா என்ன யாருமே அதாவது பொருத்தமான ஒரு கருத்தை கொண்டு வரல. அப்ப இப்படி கலந்துரையாடி கொண்டிருந்த நேரத்துல ஒருத்தர் சொன்னாங்க, என்ன, நாங்க அவர் ஒரு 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 மந்திரவாதி அல்லது ஒரு துறவி என்று சொல்லுவோம்னு சொன்னாங்க. வலீத் இப்னு முகீரா இந்த சபைக்கு இப்ப தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, அவர் எப்படி ஒரு துறவின்னு சொல்றது? அவர் ஒரு துறவி அல்ல, நான் துறவி, எத்தனையோ துறவிகளை நான் பார்த்திருக்கிறேன். அவங்க அந்த துறவிகளோட வார்த்தை போல் இவருடைய வார்த்தை இல்லை. நாங்க துறவின்னு சொல்லிட்டா நாங்க ஏமாந்துடுவோம், மக்கள் நம்ப மாட்டாங்க, அது பொருத்தம் இல்லை, அதை விட்டுடுங்கன்ற. பிறகு சொல்றார், அவரை ஒரு பைத்தியக்காரன் சொல்லுவோம், மஜ்னூன்னு சொல்லுவோம். இப்ப வலீத் இப்னு முகீரா சொல்றார், அவரை மஜ்னூன்னு சொல்லலாது, அவரை பைத்தியக்காரன் சொல்லலாது. ஏன்னா நான் நிறைய பைத்தியக்காரர்களை பார்த்திக்கிறேன், அவங்களோட பேச்சுக்களை கேட்டிக்கிறேன். அவருடைய பேச்சு அவர்களோட பேச்சு மாதிரி இவருடைய பேச்சு இல்லை, அவருடைய நடத்த மாதிரி இவருடைய நடத்த இல்லை. நீங்க இதை போய் அவர்கிட்ட மக்கள்கிட்ட மஜ்னூன்னு சொன்னா, அவரை பைத்தியாரன்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டா. எனவே அந்த கூற்று சரி வராது. பிறகு சொல்றாங்க, சரி அவரை ஒரு கவிஞர்னு சொல்லுவோம், ஷாயிர்னு சொல்லுவோம். வலீத் இப்னு முகீரா சொல்றார், இல்ல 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 இல்ல, அவர் கவிஞரும் அல்ல, நான் எத்தனையோ கவிதைகளை கேட்டிருக்கிறேன். என்ன இந்த வலீத் இப்னு முகீரான்னு சொல்றவரு அவர் ஒரு அந்த காலத்திலிருந்து பெரிய ஒரு அறிஞர்.
அவர் நல்ல அறிவு உள்ள ஒருவர். அப்படி அவர் சொல்றார், அவர் கவிஞர் சொல்ல, நான் எத்தனையோ கவிதைகளை கேட்டிருக்கிறேன், இந்த கவிதையோட வசனங்கள் மாயில் அவர் சொல்ற வசனங்கள், இந்த கவிதையையும் அதையும் கிட்ட வாக்கையிலார். இவரை கவிஞர் சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். பிறகு சொல்றாங்க அப்படின்னு அவர் ஒரு சூனியக்காரன் சொல்லுவோம். இப்ப ஆக்களுக்குன்னு ஒரு குழப்பம், என்ன சொல்றேன். அப்ப கடைசி அவர் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் சூனியக்காரன் இல்லை, நான் சூனியக்காரருக்கெல்லாம் பாத்திக்கிறேன், அவங்க சூனியம் செய்யற மாதிரி இல்லை இவருடைய மேட்டர். எல்லாரும் அப்செட் ஆயிட்டாங்க சபையில இருக்கிற எல்லாரும். சொன்னாங்க, அப்துல் ஷம்ஸ் அப்ப என்னதான் சொல்ல இவரை பத்தி நீங்க சொல்லுங்க, உங்கள்கிட்ட ஏதாவது கருத்து இருக்குதா? அவர் வறுமையா சொன்னார், அதாவது அவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரியும் உண்மை சொல்ற ஒரு கட்டமைக்கலையா? ஏன்னா அந்த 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 அரேபியர்களோட சமூகத்துல இருந்து ஒரு பண்பு தான் உண்மை பேசுறது. இப்ப வலீது பின் முகீராவுக்கும் அவர் சொல்றாரு பாருங்க, அந்த சபையில சொல்றாரு, உண்மைதான் சொல்றாரு. வல்லாஹி வ இன்ன லிகௌலிஹி லஹலாவா, அல்லாஹ் மீது சத்தியமாக அவருடைய வார்த்தைகள் இருக்குது, அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு இனிமை இருக்குது, அற்புதமான ஒரு இனிமை இருக்குது. வ இன்ன ஃபரஅஹு லஜனாஹ், அதாவது வ இன்ன அஸ்லஹு லகதக், அந்த அந்த அதாவது அவர் வர்ணிக்கிற அப்படின்னா ஒரு பலமான ஈச்ச மரத்துக்கும் அந்த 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 ஈச்ச மரத்துடைய ஓலைகளும் அந்த ஓலைகள்ல வார அந்த வார கனிகளுக்கும் அவ்வளவு பலமானது அந்த வார்த்தைகள், பலமான அந்த வார்த்தைகளிலிருந்து கனிகள் மரத்திலிருந்து கனிகள் வருவது போல அந்த வார்த்தைகள் விளைச்சலை கொடுக்கக்கூடியது என்று அற்புதமா சொல்றாங்க. சொல்லிட்டு மா அன்தும் பிகாயிலீன மின் ஹாதா ஷைஅன் இல்லா உரிஃப அன்னஹு பாத்தில், நீங்க சொல்றதெல்லாம் சொன்னா, நீங்க அவரை சூனியக்காரர், அவரை மந்திரவாதி, அவர் ஒரு துறவி, அவர் ஒரு பைத்தியக்காரர், இப்படி எல்லாம் சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. இவர் சொல்றார், ஐடியா ஒன்று சொல்றார், ஓகே நான் ஒன்று சொல்லித்தாரேன், அதை சொல்லுவோம் எல்லாரும். என்ன சொல்லுவோம்? அதான் தகூலு அவரு ஜாஅ பிகௌலின் ஹுவ சிஹர், அவர் கொண்டு வந்திருக்கிற சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகள்ல சூனியம் ஈக்குது, அந்த வார்த்தைகள்ல சூனியம் ஈக்குது, மயக்கம் ஈக்குது. ஆனா அது நீங்க கேள்விப்பட்டிருக்கிற வளமையான சூனியம் மாதிரி இல்லை. வமா வஹுவ சாஹிருன் கைர தக்லீதி, நாங்க பரம்பரை பரம்பரையா கண்டு வந்த சூனியக்காரன்மாய் அல்ல அவர், ஒரு புதிய வகையான சூனியத்தை இவர் கொண்டு வந்திருக்கிறார். லைச கன்னாசில் மஅரூஃபின், அது மக்களுக்கு தெரிஞ்ச சூனியம் அல்ல இது. அதாவது ஆனா அவர் என்ன செய்வார், அவர் சூனியத்தால அவர் கணவன் மனைவியை பிரிப்பார். இவர் சொல்றார், அப்படிதான் சொல்லுவோம், தந்தையும் மகனையும் பிரிப்பார், சகோதரர்களுக்கு மத்தியில பிளவு ஏற்படுத்துவார், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில உறவுகளுக்கு மத்தியில என்ன செய்வார், பிளவு ஏற்படுத்துவார், குடும்பத்துக்கு மத்தியில பிளவு ஏற்படுத்துவார். இப்படி ஒரு அற்புதமான ஒரு புதிய சூனியத்தை கொண்டு வந்திருக்கிறாருன்னு நாங்க சொல்லுவோம்.
அதாவது இப்ப வலீத் இப்னு முகீராவுக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது. இப்ப ஏதாவது கட்டி சொல்லணுமே, அப்ப அவனுக்கு தெரியும் நான் சொல்றது பொய் என்று சொல்லி. ஆனா பொய் என்று தெரிஞ்சும் இப்ப எப்படியாவது வார ஹஜ்ஜுக்கு வார மக்களை திசை திருப்போன்ற நோக்கத்துல என்ன செய்யறான், இப்படி இந்த கட்டுக்கதையை சொல்றான்.